நமது தமிழ் கடவுள்களில் பிரம்மச்சாரிகள் என்று அறியப்படுபவர்கள்தான் ஆஞ்சநேயரும் விநாயகரும். ஆனால் இவர்களுக்கெல்லாம் மனைவியும் குழந்தையும் இருப்பதாக ஒரு சில வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுகிறது. சென்னை பூந்தமல்லி அருகிலுள்ள ஒரு விநாயகர் கோவிலில் விநாயகர் தன் மனைவிகளான சித்தி புத்தியுடன் காட்சியளிக்கிறார் என்றும் கூறப்படுகிறார்கள். பிரம்மச்சாரி என்று அழைக்கப்படும் இந்த விநாயகர் இரு மனைவிகளுக்கு எப்படி சொந்தக்காரரானார் என்பதை பற்றி பார்க்கலாம். வழக்கம்போல் ஒரு நாள் ஒரு குளக்கரையின் அருகில் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார் விநாயகர். அப்போது அதற்கு பக்கத்தில் இருந்த ஒரு துளசி செடி விநாயகரை கண்டு காதல் வயப்பட்டு ஒரு பெண் உருவம் எடுத்து விநாயகருக்கு முன் தோன்றினாள். வணக்கத்திற்குரிய விநாயகர் பெருமானே, தினமும் நீங்கள் இங்கு வந்து தியானத்தில் ஈடுபடும் போதெல்லாம் நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்று வெகு நாளாக நினைத்து கொண்டிருக்கிறேன். அது இப்பொழுது சொல்லிவிடலாமா என்று கேட்டாள். அப்சரசிலிருந்து இறங்கிய அழகான தேவதை போல இருக்கும் உனக்கு இந்த யானை முகம் கொண்ட விநாயகனிடம் அப்படி என்ன கேட்க தோன்றுகிறது? எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கொள் என்று கூறினார். நான் உங்கள் மீது காதல் வயப்பட்டுள்ளேன், என்னை உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டாள். பிரம்மச்சரியத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கும் விநாயகருக்கு இந்த பெண்ணின் கேள்வியால் சற்று கோபத்துக்குள்ளானார். என்ன சொல்கிறாய் நீ? என் பிரம்மச்சரியத்தை கலைப்பதற்காக சதி திட்டம் தீட்டி உன்னை இங்கு அனுப்பியது யார் என்று கேட்டார் விநாயகர். நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் விநாயக பெருமானே, யாரும் சதி திட்டம் தீட்டி என்னை இங்கு அனுப்பவில்லை. என் பெயர் துளசி. எனக்கு தாய் தகப்பன் என்று யாரும் கிடையாது. நான் ஒரு அனாதை பெண். ஒரு பெண்ணின் மனதில் காதல் ஏற்பட்டுவிட்டால் அந்த காதலுக்கு என்ன வலி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அதனால் உங்கள் பொன்மனம் கனிந்து இந்த காதல் வயப்பட்ட இந்த கன்னியின் மனவருத்தத்தை தீர்த்து என்னை உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பணிவுடன் கேட்டாள். உனக்கு என்ன தைரியம் இருந்தால் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருப்பாய். முதலில் இந்த இடத்தை விட்டு நீ போய்விடு என்று கர்ஜித்தார் விநாயகர். தயவு செய்து உன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு என் முன்னால் நின்று மறைந்துவிடு என்று கோபத்துடன் திட்டினார். இப்படி பல தடவை பணிந்து கேட்டும் பணியாத விநாயகரிடம் பெண்மனதை புண்படுத்தியவர்கள் யாரும் நிம்மதியாக வாழ்ந்ததாக சரித்திரமில்லை என்றும், ஒரு பெண்ணுக்கு பதிலாக நீ இரண்டு பெண்களை திருமணம் செய்து அதன் மூலம் நீ குழந்தைகளையும் பெற்றெடுத்து நீ பிரம்மச்சரியம் துறந்து விடுவாய் என சாபமிட்டார் துளசி. இதனால் கோபம் பூண்ட விநாயகர் பதிலுக்கு விநாயகரும் சாபமிடுகிறார். பெண்ணே துளசி, நீ எனக்கு என்ன சாபம் கொடுத்தாயோ அதே சாபம் உனக்கும் பலிக்கட்டும். உன் அழகுக்கு மாறாக ஒரு சங்குமுக அரக்கனை நீ திருமணம் செய்வாயாக என்று விநாயகரும் சாபம் கொடுத்துவிட துளசி திகைத்து போனார். இப்படி இருவரும் மாறி மாறி சாபம் கொடுத்ததில் முதல் தவறு என்னுடையதுதான் என்று நினைத்து மனதிற்குள் குற்றத்தை ஏற்றுக்கொண்டார் துளசி. சற்று நேரம் மௌனமாக இருந்து அதன் பிறகு, என்னை மன்னித்து விடுங்கள் விநாயக பெருமானே, புத்தி கெட்டு போய் உலகம் போற்றும் மகாதேவனாகிய உங்களிடம் நான் சாபம் வாங்கிவிட்டேன். தயவு செய்து எனக்கு கொடுத்த சாபத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று முறையிட்டாள். இதை கேட்ட விநாயக பெருமான் சற்று கோபம் தணிந்து, பெண்ணே துளசி, ஒரு பெண்ணின் குணம் என்பது ஒரு வம்சத்தை வாழ வைக்கும். ஆனால் அதே பெண்ணின் கோபம் என்பது ஒரு வம்சத்தையே அழித்துவிடும். பார்ப்பவை அனைத்தும் பசிக்கு உதவும் என்ற எண்ணம் தவறானது. அடைய முடியாத எதையும் நீ அடைய நினைத்தாலும் அது அடைய முடியாது. உனக்கானது என்பது நிச்சயம் உனக்கு வந்து சேரும். இதுதான் இயற்கையின் விதி. தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாலே பாதி பாவம் அழிந்து போய்விடும். இருந்தாலும் நான் அளித்த சாபத்தை என்னால் திரும்ப பெற இயலாது. இதனால் உனக்கு நான் சில வரங்களை தந்து உன் மனதிற்கு ஆறுதல் அளிக்கிறேன் என்று கூறினார் விநாயக பெருமான். துளசியாகிய நீ அனைவராலும் விரும்பப்படுவாய் என்றும் அனைவரது வீட்டு மாடங்களிலும் உன்னை வைத்து பூஜிப்பார்கள் என்றும் பெருமாளால் நீ அதிகமாக விரும்பப்படுவாய் என்றும் ஆனால் ஒருபோதும் என்னுடைய பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என்றும் கூறினார் விநாயக பெருமான். இப்படி விநாயக பெருமானிடம் சாபத்தை வாங்கிவிட்ட சங்கடத்தாலும் விநாயகரை கைப்பிடிக்க முடியவில்லையே என்ற வருத்தத்தாலும் மனமுடைந்து போன துளசிக்கு அவர் அளித்த வரம் மட்டுமே ஒரு ஆறுதலாக இருந்தது. இப்படி கொஞ்சம் நாள் கழித்து துளசியின் சாபம் என்பது விநாயகரை தாக்கத் தொடங்கியது. இந்த சாபத்தின் விளைவாக பிரம்மதேவனுக்கு மனதிற்குள் ஒரு யோசனை தோன்றியது. பிரம்மனுக்கு இருக்கும் பிள்ளைகளில் பெண் பிள்ளைகளான சித்தியையும் புத்தியையும் விநாயக பெருமானுக்கு மணம் முடித்து வைக்கலாம் என்று எண்ணினார். இந்த சிந்தனையை தன் மகன் நாரதனிடம் கூறினார் பிரம்மா. இந்த விஷயத்தில் விநாயகரை சம்மதிக்க வைப்பது என்று சற்று கடினமான விஷயம் என்று நாரதருக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் ஒரு திட்டத்தோடு நாராயணா நாராயணா என்று விநாயகரிடம் சென்றார் நாரதர். பிறகு மெதுவாக பேச்சு கொடுத்து விஷயத்துக்கு வந்தார் நாரதர். விநாயகா, என் தந்தைக்கு எத்தனையோ பிள்ளைகள் இருந்தாலும் அவருடைய பெண் பிள்ளைகளான சித்தியிடமும் புத்தியிடமும் தான் அதிக அக்கறை காட்டுகிறார். இந்த பிரபஞ்சத்தை அழகாக படைத்த பிரம்மதேவன் தன் பெண் பிள்ளைகளை இன்னும் அழகாக படைத்துள்ளார் என்று தன் தங்கைகளின் அழகு புராணத்தை அள்ளி தெளித்தார் நாரதர். இதை கேட்ட விநாயகர், போதும் போதும் நாரதரே, நிறுத்திவிடுங்கள் என்றார். துளசி பெண் கொடுத்த சாபம் என்னை நன்றாக கவ்விக்கொள்கிறது என்று எனக்கு நன்றாக புரிகிறது நாரதரே என்றார். அப்படி என்றால் எல்லாம் சரியாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறது, நாராயண நாராயணா என்றார் நாரதர். உங்களுக்கு இதில் சம்மதம் தானே என்று மீண்டும் ஒருமுறை கேட்டார் நாரதர். அதற்கு விநாயக பெருமான் ஒரு மௌன புன்னகையை மட்டும் பதிலாக அளித்தார். இப்படி விநாயக பெருமானின் சம்மதத்தை வாங்கிக் கொண்டு நேராக ஈசனிடமும் பார்வதியிடமும் சென்று விவரத்தை கூறினார் நாரதர். பிறகு மூவுலகத்தில் எங்கேயும் நடக்காத அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக இந்த திருமணத்தை நடத்த வேண்டும் என்று அதற்கான ஏற்பாடுகளுக்காக கட்டளையிட்டார். பிறகு தேவாதி தேவர்களின் முன்னிலையில் வைத்து இந்த திருமணம் கோலாகலமாக நடந்தது. இதே போல விநாயக பெருமான் அளித்த சாபத்தால் துளசிக்கும் சங்குமுக அரக்கனோடு திருமணம் நடைபெற்றது. பிறகு விநாயக பெருமானுக்கு சுபம், லாபம் என்று இரு புத்திரர்கள் பிறந்தார்கள். இப்படி விநாயக பெருமானுக்கு நடந்த திருமணம் போலவே ஆடம்பரமாகவும் அழகாகவும் எல்லோருக்கும் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக திருமண பத்திரிகைகளில் தலை எடுப்பாக விநாயகரின் பிள்ளையார் சுழியை போட்டு வைத்தார்கள். இப்படி பிள்ளையாரின் புத்திரர்களான சுபம், லாபம் என்ற இரு பெயர்களையும் பத்திரிகையின் இடப்பக்கமும் வலப்பக்கமும் போட்டுக்கொள்வதை வழக்கமாக கொண்டார்கள்.